New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம் பிக் பாஸ்ல என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன தில்லாலங்கடியெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு நான் வந்தாச்சு. ஃபுல்லாக சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக குட்டியாக சொல்லிடுறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் ஒரு லூஸு, இவனெல்லாம் தூக்கி ஏன்டா உள்ளே போட்டோம் அப்படின்னு சொல்லி ஊரே காரி துப்புன ஆள் இன்னைக்கு ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து நிற்கிறாரு. அதுதான் நம்ம டாக்டர் திவாகர். அவருக்கு எப்படி சொல்கிறது, சட்டையே ஒழுங்காக போட தெரியாத ஆள், பேண்ட்டையே ஒழுங்காக போட தெரியாத ஆள், என்ன பேசணும்னு தெரியாமல் கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருக்கான். எல்லாருமே வந்து ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி லூசுத்தனமாக பேசுகிறான். அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசினாலும் பாருங்களேன், மக்கள் ஓட்டு மொத்தமாகவே வந்து அவருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க. என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியாவில் வந்து யாருக்கு எந்த பிளாட்ஃபார்ம் கொடுக்கணும்னு தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. அதே சமயத்தில் விஜய் டிவி எதுக்காக டிவி சேனல் ஆரம்பிச்சேன்றது அவனுங்களே மறந்துட்டாங்க போலகுது. அதாவது சீரியலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டி ஷோஸ் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வேற ஒரு சேட்டலைட் சேனலை வந்து டார்கெட் பண்ணி இவங்களுக்கு வேலையே இதுதான், இவன் என்ன பண்ணுறானோ அதே மாதிரி நம்ம பண்ணலாம், அவன் என்ன பண்ணுறானோ அதை மாதிரி நம்ம பண்ணலாம், சொந்தமாக யோசிக்கிற மூளையே கிடையாது. அந்த மாதிரி இதில் வந்து ரெண்டு கிளுகிளுப்பான ஆளுங்களெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து இறக்கி, அதாவது இன்ஸ்டாவிலேயே வந்து கலங்கடிக்கிற இலசான பொண்ணுங்களாக பார்த்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து சில வேலைகள்லாம் பண்ண சொல்லி அந்த அளவுக்கு குப்பையாக கேவலமான காரியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம விஜய் டிவி. இதில் முக்கியமாக என்ன சொன்னால், கேமரா வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. ஓகே, ஒத்துக்கிறேன், தெரியாத அளவு கூட வச்சுருக்கீங்க. ஆனால் இவ்வளோ கேமரா இருந்தும் சோஃபாக்கு பின்னாடி ரெண்டு இளம் ஜோடிகள் படுத்துக்கிட்டு இருந்த காட்சி ஏன் எல்லாருக்கும் தெரியலை? 24x7 மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்து ஓப்பனாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஆனால் இத்தனை வருஷம் இத்தனை எபிசோடு பிக் பாஸ் நடத்தி பண்ணவே முடியாத அவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயங்கள்லாம் இந்த வாட்டி பிக் பாஸில் தாங்க நடந்திருக்கு. அதாவது அந்த பலூன் அக்கான்னு சொல்கிறாங்களே, ஐயோ அந்த பேரை சொல்கிறதுக்கே எனக்கே கேவலமாக இருக்குது. இன்ஸ்டாவில் நீங்கள் ஜஸ்ட் பலூன் அக்கான்னு போட்டு பாருங்களேன், அந்த பொண்ணு எவ்வளோ ஆபாசமான காட்சிகள், எவ்வளோ ஆபாசமாக பேசுது, அது எனக்கே சொல்ல கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த பொண்ணு பேசியிருக்கு. அதை வந்து செலிப்ரேட்டின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ரெட் கார்பெட் போட்டு உள்ள ஒரு ரெண்டு பேர் வந்து அந்த பொண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறானுங்க. இதில் கிஸ்ஸிங் சீன்ஸ் எல்லாம் வேறு பயங்கரமாக இருக்குது. 24x7 பார்க்குறவங்க எல்லாம் கண் கொள்ளாத காட்சிகள்லாம் நிறைய இருக்குது. மறக்காமல் அதையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த பலூன் அக்காக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து துர்ஷா அவனை வந்து ரூட் விட்டுட்டு இருக்கு, கட்டி பிடிக்கிற மாதிரி. இந்த காதல் கொண்டேன் படத்தில் வந்து உன் தோலை நான் தடவுறேன், என் தோலை நீ தடவுறேன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஐடி வேலையெல்லாம் விட்டுட்டு பொழப்பெல்லாம் விட்டுட்டு இவளுக்காக தான் நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பையன் கம்பருதீன் அவன் வந்து சுற்றிட்டு இருக்கான். ஏண்டா நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டில், சரி ஓகே, ஊர் உலகத்தில் வேற பொண்ணுங்களே கிடைக்கலையா, அதெல்லாம் விட்டுட்டு இந்த பக்கம் காமிச்சா இவ்வளோ காசு கொடுப்பான், இந்த இவ்வளோ காமிச்சா இவ்வளோ காசு கொடுப்பான்னு இன்ஸ்டாவில் காமிச்சே காசு வாங்குற இந்த பொண்ணு தான் உனக்கு வேணுமா? உனக்குன்னு ஒரு குடும்பம் குட்டி இல்லையா? ஐயோ, வர வர மோர் மார்க்கெட் கூட இல்லைங்க, பீர் மார்க்கெட்டை விட ரொம்ப கேவலமான மாதிரி ஆயிடுச்சு நம்ம பிக் பாஸு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு பெரிய தடையே வச்சு ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்வதி பார்வதின்னு உள்ள ஒன்று இருக்குது, அதோட இன்ஸ்டா ஐடி நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும். தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கலாச்சாரம் மிக்க பொண்ணு இந்த பொண்ணு தான். கண்டென்ட்டுக்காகவே பல விஷயங்கள் பண்ணி கேவலமாக கெட்டு, அது பேரும் கெட்டு அவமானம் பட்டு சீரழிஞ்சு கிடக்குது. இதில் நீங்கள் அழுகுற சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீர் தான் விடுறன்ட்டு எல்லாருக்கும் தெரியுது. இருந்தாலும் வேஸ்ட் ஆஃப் டைம். இங்கே ஹிட் அடிக்கிறது வாட்டர் மெலூன் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நேர்மை நாணயம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, எந்த பொண்ணு எவ்வளோ காட்டுறாலோ அவளுக்கு ரெட் கார்டு போயிட்டு இவனுங்களை வச்சு கண்டென்ட் போடுறதுக்கு அதுக்கு ஒன்று போயிட்டுருக்கானுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் லூசுத்தனமாக பண்ணுறதுக்கு நம்ம இன்ஸ்டாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவனுங்களாம் தேடிட்டு இருக்காங்களாம், அதை வச்சு தான் பிக் பாஸ் போடுறதான்ட்டு. இந்த செலக்ட் பண்ண கூமுட்டை யாருன்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. ஏன்னா அவனை வந்து கூகுளே வலை வீசி தேடுதான், ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் ஒரு கண்டஸ்டன்ட் போடுறியேன்ட்டு. ஏன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ கேவலமான கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம், சமையலுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்றதுக்காகவே இந்த காரக்குழம்புக்கு கனி அதை கூட்டிகிட்டு வந்து உள்ளே போட்டிருக்காங்க. அந்த அம்மா காரக்குழம்பு செஞ்சு வச்சு அதில் உப்பு அள்ளி போட்டு ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை. கடைசியில் உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க பாரு, இது மொத்தமும் வந்து குப்பைக்கு தான் போவோம். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு சொல்லணுமேன்றதுக்காக அந்த தலைவிதியை நானும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த எஃப்ஜேவும் ஆதிரையும். இதுக்கு முன்னாடி சீசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தோம். ஓரளவு பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவாச்சும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த பொண்ணு கஷ்டப்படுற பொண்ணுப்பா, ஓகே இது வரட்டும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஜேவும் ஆதிரையும் என்னையா பண்ணுறீங்க? ஏ உனக்கு இதில் வர எஃப்ஜே வந்து எனக்கு அம்மா அப்பா என்னென்னவோலாம் பேசிகிட்டு இருந்தியே, உள்ள நீ என்ன பொழப்பு பார்க்குறன்னு தெரியுதா உங்களுக்கு? என்னன்னா நீங்கள் படுத்துட்டு இருக்கிறது பெட்ரூம் தான், உங்களை சுற்றி இவ்வளோ கேமரா இருந்தும் நீங்கள் வந்து இவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. லவ் பண்ண ஃபஸ்ட்டே சொன்னதுதான், லவ் பண்ணுறதுக்கு 1008 பொண்ணு இருக்குது. உள்ளே கூட்டிகிட்டு வந்த பொண்ணுங்களில் பாதி பேர் வந்து என்ன மாதிரின்ட்டு ஊர் உலகத்துக்கே தெரியும். அவனுங்களாம் இதுக்கேற்ற மாதிரியே கண்டென்ட் கொடுக்குறானுங்க. இதில் ரெண்டு பேரும் அந்த திவாகர், அந்த பலூன் அக்கா, ஆதிரை, ஆதிரை வந்து ஓவர் ஆட்டிடியூடு, கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உனக்கும் நல்லதுக்கு இல்லை. கண்டிப்பாக நீ எல்லாம் வந்து இன்னும் ஒரு 2-3 எபிசோடு தான், அதுக்குள்ளே நீ வீட்டை விட்டு வெளியே போயிடுவ. ஃபைனல் வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வந்து இன்ஃபர்மேஷன் 80 நாள் வரைக்கும் சாலிடாக நிற்க போகிறது வாட்டர் மெலூன். அப்புறம் அந்த மீனவ பொண்ணு பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு, அவளுக்கு அந்த போல்ட்னஸ்லாம் இருக்குது. ஆனாலும் இவளுங்கெல்லாம் வர விட மாட்டாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இங்கே வந்து பெண்களுக்கு பெண்களே எதிரின்றது உண்மையான ஒரு விஷயம்தான். ஆனால் இங்கே ஒரு பெண்ணுக்கு 3-4 ஆம்பளைங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க அவர். இது காமெடியாக இல்லை, அவமானமாக அசிங்கமாக இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்காத ஏ படம் மாதிரி தான் போயிட்டுருக்கு. தயவு செய்து இந்த வாட்டி வர பிக் பாஸை நீங்களும் பார்க்காதீங்க, குடும்பத்தோடவும் தயவுசெய்து பார்த்துறாதீங்க, கெட்டு சீரழிவீங்க. வேணா திவாகரோட கண்டென்ட் மட்டும் எல்லாம் ஜூம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க மீம்ஸில். 100% ஃபுல்லாக வந்து ட்ரோலிங் சூப்பராக போயிட்டுருக்கு. அவன் ஒருத்தனுக்காக மட்டும் பார்க்கலாம், நான் மட்டும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இன்ட்ரெஸ்டிங் சொல்ல முடியாது, ஒரு கப்புள்ஸ் மட்டும், ஒரு ஜோடிகள் மட்டும் ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜோடிகளுக்காக வாச்சும் நீங்கள் பார்க்கலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வினோத் அண்ணே. ஏன்னு எல்லாத்துக்கும் என் பேரை சொல்கிற, அது வந்து வினோத்து அப்படின்றாரு. அது எதுக்கு எடுத்தாலும் வினோத்து, எவனை பார்த்தாலும் வினோத்து இப்படின்ற பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த காமெடிஸ் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுங்க. எனக்கு என்னவோ இவங்க வந்து ஒரு விதமான காதல் ஜோடிகள் மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது. பையன் பையன் தான், ஆனால் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா ஃபன்னாகவும் இருக்குது. அதுக்காக வச்சு நம்ம பிக் பாஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதே சமயத்தில் விஜய் சேதுபதிக்கு ஒரு அறிவுரை. இதுக்கு முன்னாடி வந்த பல எபிசோட்லையும் சரி, எவனாச்சும் பேசினாருன்னா அந்த அப்போவே வந்து நீங்கள் அவுட் கொடுத்துட்றீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறீங்க, அவனை வாயை மூடுறா உக்காரு அட்வைஸ் பண்ணுறீங்க. இந்த வாட்டி ஒருத்தன் வந்து வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்கான், சும்மா நார்மலாக வந்து எப்படி பேசி விடலாம்? அவனுக்கு ஒரு ரெட் கார்டு கூட கொடுக்கல. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல எபிசோடு வந்தும் சின்ன இந்த மாதிரி வார்த்தைங்கள்லாம், அவன் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, சொருகிடுவேன்னு ஒருத்தன் சொன்னான். அப்போவே வந்து கமல் சார் கூப்பிட்டு, இங்கே பாருப்பா எனக்கும் சொருகெல்லாம் தெரியும், நாங்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்னு கமல் சாரே வார்ன் பண்ணி அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் உள்ளே வந்து விட்டுருக்க ஆளுங்கெல்லாம் ஒரு எப்படி சார் தர லோக்கல் ஆளுங்க தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வரமுறைகள் இருக்குது. இந்த வார்த்தை பேசக்கூடாது, அநாகரிகமாக நடக்கக்கூடாது, பெண்கள் இருக்கிறாங்க, எல்லாம் பெண்கள் தான் இங்கே ஆம்பளை மாதிரி நடக்குது, அது வேற விஷயம், நம்ம அந்த டாபிக்லாம் போகக்கூடாது. பையன் வந்து பொண்ணு பின்னாடி சுற்றுறது போய் பொண்ணுங்கெல்லாம் பையன் பின்னாடி, அது 4-5 பசங்க பின்னாடிலாம் சுற்றிட்டு இருக்கு. இந்த டாபிக்லாம் பேச சென்சாரில் வந்துருமான்னு இல்லை, ஏற்கனவே நிறைய பேசிட்டேன். இருந்தாலும் ஓகே, vijay sethupathi சார் இப்போ வரப்போகிற சனி ஞாயிறில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பேசுவீங்க. பேசும்போது இந்த பெட்டுக்கு பக்கத்தில் சோஃபாக்கு பின்னாடி இந்த மறைஞ்சி நின்று சில சிலுமிஷம் பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க. அப்பப்போ இந்த கிஸ்ஸிங் சீன்லாம் பண்ணுறாங்க, மக்கள்லாம் பார்க்குறாங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க. அந்த கிஸ்ஸிங் சீனை வந்து கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் உங்களோட பொதுவான அறிவு நிறைய இருக்கும்ல, அந்த அறிவை வந்து இதில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் ரொம்ப கூமுட்டியாக இருக்குது, எல்லாம் வந்து ஒரு மாதிரி நீங்கள் சாப்பாட்டில் என்ன கலந்து கொடுக்குறீங்கன்னு எனக்கே தெரியல. ஒரு மாதிரி கிளுகிளுப்பாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க பசங்க. ஒரே ஒரு வயசான பீஸ் இருந்தது காந்தின்ட்டு, அதையே வெளியே அனுப்பிச்சிட்டிங்க. இருக்கிற பசங்க என்ன ஆக போகுதுன்னு தெரில, பாதி பேர் ப்ரெக்னெண்ட்டாக தான் வரும். சரி, நம்ம அதை பற்றிலாம் பேச வேணாம். இருந்தாலும் வார வாரம் ஆர வாரம். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.